நடிகர்களாக விமல், ஹீரோயினா சாயாதேவி, அதுலேயும் பல சினிமாக்களிலே மிகப்பெரிய அளவில் கேரக்டர் ரோல்லாம் செஞ்சிருக்கிற திரு எம் எஸ் பாஸ்கர் அவர்கள் ஆகியோர் நடித்த இந்த படம் என்னுடைய நினைவுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு இட்டுச் செல்கிறது. ஏனென்று சொன்னால், மண்டைக்காடு கலவரம், திரு எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இந்த கலவரம் நடந்தது. அதற்கு அமைதி பேச்சுவார்த்தைக்காக அன்றைய முதலமைச்சர் திரு எம்ஜிஆர் அவர்களே நேரடியாக கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு போனார். அதற்கு பிறகு ஜஸ்டிஸ் வேணுகோபால் கமிஷன் அந்த மண்டைக்காடு கலவரத்தை பற்றி ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க அரசாங்கமானது பணித்திருக்கிறது. ஜஸ்டிஸ் வேணுகோபால் கமிஷன் இன்றைக்கும் எப்படி பொருத்தமாக இருக்கிறது, அதனுடைய பரிந்துரைகள் ஏன் நாம் செயல்படுத்த வேண்டும் என்பதை இந்த படம் அப்படியே ஒரு திரைக்காவியமாக நமக்கு எடுத்து காட்டுகிறது. அதில் ஜஸ்டிஸ் வேணுகோபால் அவர்கள் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் அவர் சித்தாந்த ரீதியாக திரு ஈவேராவின் சீடராக இருந்தார். ஆனால் அவர் என்ன பரிந்துரை செய்தார்? ஏற்கனவே ஒரு ஆலயம் இருக்குமானால், ஒரு மதத்தின் வழிபாட்டுத்தலம் இருக்குமானால், அங்கு மாற்று மதத்தின் வழிபாட்டுத்தலம் முந்நூறு மீட்டருக்கு வேறு கொண்டு வரக்கூடாது என்ற பரிந்துரை. அதை விட மிக முக்கியமானது அதுதான் இந்த படத்தின் மூலமாக நமக்கு ஒரு காட்சிப்படுத்தப்பட்ட விஷயம். அதாவது மதமாற்றம் முழுமையாக தடை செய்யப்பட வேண்டும் என்பது ஜஸ்டிஸ் வேணுகோபால் கமிஷனுடைய ரிப்போர்ட். அதில் அவர் என்ன சொல்றாரு? மதமாற்றம் குடும்பங்களை சிதைக்கிறது, சமுதாயத்தை பிரிக்கிறது, அதனால மதமாற்றம் தடை செய்யப்படும். நான் இதை எதற்காக அவருடைய பின்னணியை சொல்றேன்னா, உடனே அவரையும் மாட்டி இப்போ இருக்கிற நம்ம மினிஸ்டர் சேகர் பாபுவா, அதான் அல்லேலூயா பாபு, அந்த மாதிரி உடனே எல்லாரும் சங்கிகள்னு இந்த மாதிரியா மத வெறி சக்திகள் அந்நிய மத மதமாற்றம் தீய சக்திகளுக்கு எதிராக பேசினாலே அது வந்து சங்கிகள் நினச்சி பேசுறது.
இல்ல, அல்ல பாபு. அடிச்சுடு பாபு.
அதாவது தன்னோட சின்ன எஜமா நான் மதம் மாறிவிட்டேன், என் அதாவது நான் கிறிஸ்தவ.